Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC கரண்ட் அஃபேர்ஸ இப்ப நான் சொல்ற ஷார்ட்கட்டை ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லா எந்த எக்ஸாம் வந்தாலும் இந்த கொஸ்டின் கேட்டா நிச்சயம் உங்களால அடிக்க முடியும். சோ ஃபுல் ஷார்ட்கட்ல இந்த அவார்டை பாத்துடலாம். சோ நல்லா கவனிச்சு பாருங்க. தமிழ்நாடு அவார்டு ரிபப்ளிக் டே நடந்துச்சுல, குடியரசு தினம், அப்ப கொடுக்கப்பட்ட அவார்டு இது. சோ ரொம்ப முக்கியமான ஒரு சில அவார்டை நம்ம வந்து பார்க்க போறோம். சோ இதுக்கு ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது என்னென்ன அவார்டெல்லாம் கொடுத்தாங்க மொதல். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி VBPYB அப்படின்னு ஒரு ட்ரிக்கு. இது எனக்காக நான் வச்சுக்கிட்டேன். பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர், பாரதி, பாவேந்தர், பாவேந்தர் யுகமாக வீக்கா, ஓகேங்களா? அந்த யுகம் அப்படிங்கறத நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்றேன். நல்லா கவனிச்சு, வள்ளுவர் விருது. இந்த வள்ளுவர் விருதுன்னு சொல்லும்போது வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்டவர்? வள்ளுவருக்கு இனம், மதம், மொழி எதையுமே அவர் மேல பூச முடியாது. ஆனா நம்ம ஷார்ட்கட்டுக்காக ஒண்ணு வைக்க போறோம். வள்ளுவர் சத்தியமா முருக பக்தருங்க. வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஞானி. அவர் சத்தியமா முருக பக்தர். சத்தியமா முருக பக்தர் ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டா சத்தியவேல் முருகனார், அவருக்கு தான் வந்து இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. அடுத்தது மகாகவி பாரதி. பாரதி விருது அப்படின்னு சொல்லும்போது பாரதின்னு சொன்னா டக்குன்னு வந்து எட்டயபுரத்து கவிஞர் ஞாபகத்துக்கு வரும். எட்டயபுரத்து மன்னர் தான் பாரதினே அவருக்கு பேர் வச்சாரு. சோ பட்டம் கொடுத்தாரு. சோ இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. சோ அப்ப பாரதி திருநெல்வேலியில இருக்கிறாரு. அதாவது ஒண்ணும் இல்ல, நெல்லைன்னு ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காக தான் நெல்லை ஜெயந்தா. அதாவது பாரதியார் திருநெல்வேலி நெல்லையில ஜெயம் படம் பாக்குறாரு. சோ நெல்லை ஜெயந்தாவுக்கு பாரதியார் விருது கொடுக்குறாங்க. அடுத்தது பாவேந்தர் பாரதி தாசன். பாரதி தாசன், ஓகேங்களா? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக, அவருடைய கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் பேர் வச்சுக்கிட்டாரு, ஓகேங்களா? சோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சோ நவீன கவிதைக்காக யாருக்கு பல யுகமாக பாரதிதாசன் பாரதியார் மேல பற்றோட இருக்கிறார். பல யுகமாக கவிஞர் யுகபாரதி, திரைப்பட கவிஞர், உங்களுக்கே தெரியும். நிறைய சூப்பரான திரைப்பட பாடல் எல்லாம் எழுதியிருப்பாரு. அவ்வளவு அருமையா வந்து இருக்கும். எனக்கு பிடித்த ஒரு கவிஞர்ல இவரும் ஒருவர். அடுத்தது திருவிக்கா. திருவிக்கானாலே வந்து தமிழ் தென்றல், மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்தவர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. சோ இங்க வீக்கா அப்படிங்கறத மட்டும் எழுதிக்கிறேன். ஆனா இவர் வந்து பாக்குறதுக்கு வீக்கு தான், வீக்கு மாதிரி தோணும், ஒல்லியா இருப்பாரு, ஜஸ்ட் காமெடி. பட் ஆனா வந்து வீக்கான நான் ஏன் வச்சுக்கிட்டேன்னா வேல்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், ஓகேங்களா? இங்க வீனா வந்து வேல்யூ, மதிப்புகள், KA கானா கல்வி, ஓகேங்களா? சோ அதை வச்சுதான் நான் இங்க வந்திருக்கேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா IAS அதிகாரி, ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தவர் திரு இறையன்பு IAS அவர்களுக்கு இந்த திருவிக்கா விருது கொடுத்திருக்காரு. பல மேடைகள்ல ரொம்ப சூப்பரா பேசுவாரு, கல்வியை பற்றி பேசுவாரு, ஈஸியா எப்படி ஞாபகத்துல வச்சுக்கிறது, ரொம்ப நாள் வரைக்கும் படிச்சது ஞாபகத்துல வச்சுக்கிறது, இது பத்தி எல்லாம் பேசுவாரு. சோ ஈவன் இந்த ஷார்ட்கட் அவருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாக்குறதுக்கு தான் வீக்கா இருப்பாரு. திருவிக்கா விருது அவர் கொடுத்திருக்காங்க ஷார்ட்கட் ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காக. ஆனா வீக்கான்னு நான் ஏன் இங்க வச்சேன்னா not week, அவருக்கு வந்து ஒல்லியா இருக்குன்னு சொல்ல வரல. ஓகே, இவர் வந்து பாத்தீங்கன்னா வி KA க, வினா வேல்யூஸ், KA வந்து நான் கல்வின்னு வச்சுட்டேன், இல்லைன்னா நிர்வாகம்னு நீங்க எடுத்துக்கோங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் இதுக்காக. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விருது அப்படின்னு கேட்டா சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் சோசியல் ரிஃபார்ம்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விருது கொடுத்திருக்காங்க. அந்த விருது பத்தி நம்ம பாத்திரலாம். தந்தை பெரியார் விருது, தந்தை பெரியார் விருது, அம்பேத்கர் விருது, பேரறிஞர் அண்ணா விருது, காமராஜர் விருது, இந்த 4 விருது. ஓகேங்களா? தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லும்போது அவர் யாரு? சமூக நீதியை காத்தவர், சமூக நீதியை காத்தவர். இப்போ உங்களுக்கு நீதி வேணும்னா நேரடியா எங்க போவீங்க? வழக்கறிஞர்கிட்ட போவீங்க, அட்வொகேட் கிட்ட போய் அருள் கேட்பீங்க. சார் வக்கீல் சார் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆகி போச்சு, கிணத்தை வெட்டினேன், ரசீது என்கிட்ட இருக்கு அப்படின்னா சொல்லுவீங்களா? சோ நீதி வேணும்னா வழக்கறிஞர்கிட்ட போவோம், அருள் கேட்போம். ஓகே, வழக்கறிஞர் அருள்மொழி. அடுத்தது அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருதுன்னு சொல்லும்போது சமூக சீர்திருத்தம், சோசியல் ரிஃபார்ம் பண்ணியிருக்காரு. அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம், லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். MA வாங்கினதா இருக்கட்டும், டாக்டர் பட்டம் வாங்கினதா இருக்கட்டும், பாரிஸ்டர் பட்டம் வாங்கினதா இருக்கட்டும், இதெல்லாம் படிச்சிருக்காரா? அவ்வளவு சிந்தனையாளர், சிந்தனை சிற்பி. சோ சிந்தனை செல்வன் அவர்களுக்கு அந்த விருது வழங்கியிருக்கிறாங்க. ஷார்ட்கட் தான், எல்லாமே ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்லியிருக்கேன். நமக்கு தேவையானது ஒரே ஒரு கொஸ்டினுக்கான சரியான விடையை நம்ம அடிக்கணும். அடுத்தது பேரறிஞர் அண்ணா. எப்பா உனக்கே அது தெரியுமா அப்படின்னு சொல்லியிருப்பாருல, மீம்ஸுக்கெல்லாம் சொந்தக்காரரு திரு துரைமுருகன் அவர்கள், திமுக தலைவரான திரு Duraimurugan, one of the leader of DMK party mister Duraimurugan கொடுத்திருக்காரு. இது வந்து பெருசா இல்ல, அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது காமராஜர் விருது. காமராஜர்னாலே எளிமையானவர். ஓகேங்களா? அவர் இதயம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே காமா இருக்கும். இதயதுல்லா அவருக்கு தான் கொடுத்திருக்காங்க. சிம்பிளிசிட்டி, எளிமை, இதயதுல்லா. இவர் யார் ஞாபகத்துல இருக்கா? நம்ம வந்து போராட்டம் பண்ணோம்ல, நம்ம போராட்டம் பண்ணதுக்காக பண்ணும்போது குரூப் ஒர்க்காக போராட்டம் பண்ணோம். அப்ப நம்ம கூட்டத்துக்கு வந்திருந்தார் இவர். ஓகே, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த உறுப்பினர் திரு இதயதுல்லா அவர்கள் இந்த விருது வந்து வாங்குறாரு. இந்த விருதுல என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டா 5 லட்சம் ரூபாய் ரொக்கமும் ஒரு சவரன் கோல்டு மெடலும் வந்து கொடுப்பாங்க. கொடுக்கறது யாருன்னா நம்ம முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ இந்த தகவல்ல இருந்து நிச்சயமாக ஒரு கொஸ்டின் வரும். சோ மேபி திரு துரைமுருகன் பற்றின கேள்விகள் கேட்பாங்களான்னு தெரியாது. ஆட்சி மாற்றம் நடந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இந்த தலைப்பில் இருந்து ஒரு கேள்வி TNPSC நிச்சயமா கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.